Welcome to கொத்தமல்லி கிச்சன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முட்டைகோஸை வச்சு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சைட் டிஷ் பண்ண போறோம், Cabbage Manchurian. ஓகேங்களா? எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு இரநூத்தம்பது கிராம் வந்து முட்டைகோஸை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கேன், அதை நல்லா சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பெப்பர் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் எல்லா சைடும் அந்த ஸ்பைசஸ்ஸு, சால்ட்டு இதெல்லாம் மிக்ஸ் ஆகி வரும். மைதா மாவு ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். இந்த மாவு எதுக்கு போடுறோன்னா உருண்டை பிடிக்கிறதுக்காக. இது ஒரு அரை கப்பு கார்ன் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மாவு போட்டு பிசைஞ்சதுக்கு அப்புறம் உருண்டை பிடிக்கணும். இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வருதான்னு பாருங்க. தண்ணியெல்லாம் தெளிக்க வேண்டாம், ஏன்னா இதுலயே ஆல்ரெடி தண்ணி விட்டுடும். அதனால இந்த அளவுக்கு இந்த மாதிரி எல்லா குட்டி குட்டியா பால்ஸ் வந்து உருட்டிக்கலாம் எல்லாத்தையும். இதே மாதிரி இந்த பாருங்க, இந்த மாதிரி ரவுண்ட் வருது. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருட்டி உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு பா உருண்டையா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நான் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு நான் அடுப்பத்தை வச்சுக்கிட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கேன் சின்ன சின்னதா, அதை சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு பத்து பூண்டு, பல்லு பூண்டு வந்து சின்ன சின்னதா நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்ப பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல லைட்டா ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ்ல வெட்டி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கியூப்ஸ் கியூப்ஸா வெட்டியிருக்கேன். ஒரு ஆஃப் வெங்காயத்தை வந்து இதோட சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு கேப்சிகம், மீடியம் சைஸ் கேப்சிகம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும்னா காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் நிறைய சேர்த்துக்கோங்க. நான் திட்டமாக தான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சு ட்ராப்ஸ் வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு டே பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கிறேன். இப்போ ஃப்ரை பண்ணி வச்சிருந்த உருண்டையை சேர்த்துக்கலாம் இதில். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் கொத்தமல்லியோட. அவ்வளோதான், நம்மளுக்கு சுவையான மஞ்சூரியன் ரெடி, முட்டைக்கோஸ் மஞ்சூரியன். இப்ப பாருங்க, சூப்பரான Cabbage Manchurian ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்க சாப்பிடுங்க, செம்மையா இருக்கும். செஞ்சு பாருங்க.